ஈயம் போட்டோன்னா பயங்கரமாக இருக்கும் இது. ஈயங்கண்ணி போட்டு வந்தேன்னா. இப்படி நிற்கும் ஈயங்கண்ணி போட்டோம்னா. இல்லை இல்லை, நிமிந்துரும் அது. நம்ம தண்ணியில் விட விட அது நிமிந்துரும். கயிறு வெயிட்டுக்கு கீழே தண்ணியில் வலிச்சு வச்சு நம்ம தூக்கணும்னு வச்சிங்களா, நிமிந்துரும் அது சூப்பராக.
நான் இது பொம்மை தவளை போட்டு விரால் பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ.
அதில் ஒரு சில இடத்துலலாம் விரால் இருக்கு.
ஆ.
ஆனால் பொம்மை தவளைக்கு அது அக்ரெசிவாக இருந்தால் தான் அடிக்கும் அந்த பொம்மை தவளையை.
ஆமாம்.
சும்மா அடிக்காது.
ஆ.
அது மாதிரி குலகண்டான்னு நினச்சிங்களா, போட்ட உடனே வச்சிருவாரு.
ஆ, பட்டுன்னு அடிக்கும். ஆமாம்.
அது ஒரு சில இடத்துலலாம் இருக்கிற போது நம்மளால ஒன்றும் பிடிக்க முடியல, கண்ணு முன்னாடியே தெரியும்.
வீடியோவில் நீங்கள் லாக் ஆனீங்களா பரவாயில்லையா? வீடியோவில் நீங்கள் வந்தீங்கன்னா பரவாயில்லையா?
புரியல.
வீடியோவில் நீங்கள் வந்தீங்கன்னா பரவாயில்ல, வீடியோ எடுத்து போட்டுருவேன்.
பரவாயில்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ, வீடியோவில் போடுறதுக்கு அது இன்னும் அடக்கலை நான் உங்களை. ஆ, நீங்கள் சேனல் வச்சுக்கிறீங்களாப்பா?
நான் வச்சிடல.
ஆ,
நான்
பரவாயில்ல. 2700 கொடுத்து வலை வாங்கணுன்னா சும்மா யாருன்னா வாங்க மாட்டாங்க. மீன் பிடிக்கிறவங்க மட்டும் தான் வாங்குவாங்க.
நாங்கள் எங்கள் தக்கோலத்தில் இருக்காங்க அண்ணன், அவர்கிட்ட சொல்லுவார்.
ஆ ஆ ஆ. அப்படிங்களா?
நாங்களாம் பிடிச்சிட்டு இருப்போம் அங்கே எங்கே அண்ணனூர் அலையப்பாக்கம்.
ஆ, 500. ஆ ஆ.
அங்கே ஏரியாவில் பிடிச்சிட்டு இருப்போம்.
ஆ.
இப்போதான் சரி விட்டுட்டோம். வேலைக்கு போகிறதுக்கு இதுவும் கரெக்டாக இருக்குது, ஐடியில் வேலை பார்க்கறதுக்கு.
ஆ ஆ, ஐடியில் வேலை பார்க்குறீங்க.
ம்.
பார்த்துக்க நண்பர்களே, ஐடியில் வேலை பார்க்குறாரு, மீன் பிடிச்சிருக்கிறாரு வந்து.
அவங்க வேற என்ன பண்ணுறது, நம்ம பிஸியாக பண்ணிக்கிறோம், இதுவும் பார்த்துக்க வேண்டியதான். ஏதாவது இது இங்கே பிஸ்னஸாக வேறு பார்க்குறாங்க அவங்க வேறு ஒய்ஃபும்.
ஆ. இந்தா.
மானிட்டைசேஷன்லாம் ஆயிடுச்சா யூடியூப்ல?
ஆ.
யூடியூப் மானிட்டைசேஷன்லாம் ஆயிடுச்சா?
ஆ, ஆயிடுச்சுண்ணா ஆயிடுச்சுண்ணா, போடுங்க.
பரவாயில்ல. குச்சி போட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் பிடிங்க, நான் போடுறேன்.
ஆ.
இந்த கயிறு அங்கே கட்டிடு.
என்னத்தை கட்டிட்டேன்?
அந்த கோணியை.
எதுக்கா? நான் அரிசி மூட்டையாது.
எப்படி எடுத்துன்னு போவாங்க?
எவ்வளோ கட்டணும் உங்களுக்கு?
நான் இன்னும் 2200 அனுப்பணும். 500 அனுப்பிச்சுட்டிங்களா?
ம். அனுப்பிட்டேன்.
அனுப்பிச்சிட்டிங்களா? வலை பார்த்தீங்களா எப்படி இது?
நல்லா தான் இருக்கு.
ஆ, நல்லா இருக்குதுன்னா சொல்லுங்கள். வீடியோவில் நல்லா இருக்குதுன்னா சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா சொல்லாதீங்க.
நல்லா தான் இருக்கு. இனிமேல் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தனியாக தனியாக அதுக்கு தனியாக ரிவ்யூ வந்து சொல்கிறேன்.
ஆமாம், அது என்ன தான் பண்ணுறீங்க? கமாண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் ஃபோனில் சொல்ல முடியாது.
அதுதான்.
கமாண்டில் சொல்லிவிடுங்க, நல்லா இல்லை வலை, இனிமேல் குள்ளகண்ட வலை வாங்கி போனால் நான் வீடியோ கூட எடுத்து போட்டுருப்பாரு என்ன அப்படி சொல்லுங்கள்.
ம்.
நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்தது சொல்லுங்கள்.
சரி, சொல்லிடுறேன் கமெண்ட்லேயே.
ஆ, ஓகேங்களா?
ம்.
சரிண்ணா, நல்லபடியாக போய்ட்டு வரீங்களா?
ஆ.
போகலாம் வாங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணா சரிண்ணா.
நீங்கள் இங்கேயே தான் பிடிப்பீங்களா?
இங்கே இதில் தான் நான் பிடிச்சிருந்தேன் ஃபஸ்ட்டு. இப்போ நான் வீடியோ போட்ட வீடியோலாம் ஒரு பாதி வீடியோ இங்கே தான் எடுத்து போட்டது தான்.
ஆ.
ஆமாம், மீதி வீடியோலாம் நம்ம ஆற்றுல. இப்போ நீங்கள் இந்த சைடு வந்தீங்க, அங்கே ஒரு ஆறு தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
ஆ, தெரியுது.
வரும்போது ரைட் சைடில் இருக்கும் பாருங்க ஆறு.
ம்.
நீங்கள் போகும்போது பார்த்து லெஃப்ட் சைடில் இருக்கும், அந்த ஆற்றுல பிடிப்போம்.
ஓகே.
ஆ, அதில் தான் பிடிச்சிருந்தேன்.
அது தெரியும்.
இப்போ வலை கட்டுறதுக்கு நேரம் சரியாகுது. ஆ, மீன் பிடிக்கிறதுக்கு நேரம் இல்லை.
ஆர்டர் அதுதான் நல்லது. வலை கட்டி கரெக்டாக.
இந்த இப்போ 2 பேருக்கு குத்து அமிச்சேன்.
ம்.
இப்போ ஒரு 4 கிலோ வலை ஒருத்தர் வந்தாங்க, அவங்களுக்கு குத்து அமிச்சேன். சொந்தக்காரங்களுக்கு வலை புதுசாக கட்டாத வலை வாங்கிட்டு போனாங்க. ஆ, அப்படி தான்.
சரி போய்ட்டு.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ பாருங்க நண்பர்களே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறாரு. ஐடியில் வேலை செய்கிறாராம். அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறாரு. வந்து குள்ளக்கண்ட வலை வாங்கின்னு போகிறாரு விரால் பிடிக்கிறதுக்காக. இந்தமாரி உங்களுக்கும் எதனா விரால் வேணும், விரால் வலை வேணும் அப்படின்னாக்கா, நீங்களும் விரால் பிடிக்கணும் அப்படின்னாக்கா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வலை வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே நண்பா, நன்றி.